ஹாய் கைஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாடியில் காடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சென்னையில் வந்து அந்த வீடியோ காட்டியிருப்பாங்க. ஸோ எங்கள் வீடும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு முழுசாக காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீடுமே வந்து மாடியில் காடு தான். ஸோ எங்கே பார்த்தாலும் செடி இருக்கும். மாடி மேலே வந்து ஒரு இடம் இல்லாத கேப் இல்லாத செடிங்க இருக்கும். ஸோ என் பின்னாடி நீங்கள் பார்க்கலாம், இதுதான் எங்கள் செடிங்க எல்லாமே. மாடியில் காடு பாருங்கள், அடர்த்தியாக வச்சுருக்கோம். இது எப்படி வச்சிங்கன்னு பல பேர் கேட்குறாங்க. அதாவது நம்ம மழை தண்ணி எப்படி ஓடிதோ அதே மாதிரி தான் நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றும் போது எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மழை தண்ணி எப்படி போதோ அதே மாதிரி வெளியே போயிடுது. ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி என்ன காட்ட போகிறோம் நம்ம சேனல் அப்படின்னா, கைஸ் அப்படியே எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இது என்ன சொல் வால் ஹேங்கிங்கு. இது வந்து கீழே வந்து படர்ந்துட்டுருக்குது. சின்னதாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக பறந்துருச்சு. இது ஒரு வால் ஹேங்கிங். ஸோ இந்த வால் ஹேங்கிங் வேணும்னாலும் நாங்கள் சேல் பண்ணுறோம். இந்த வால் ஹேங்கிங் வந்து கட்டிங் வந்து உங்களுக்கு வந்து 20 ருபீஸ் வரும். யாருன்னா வேணும் அப்படின்னா என் கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது வால் ஹேங்கிங் ஒன்று. ஒன்று பார்த்தீங்கன்னா சக்குலண்ட் பிளான்ட்டோட வெரைட்டியில் ஒன்று இருக்கும். சக்குலண்ட் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒன்று இருக்கும். இந்த வெரைட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கட்டிங்கும் வந்து நாங்கள் கொடுக்குறோம். இந்த கட்டிங் வந்து உங்களுக்கு 50 ரூபா வரும். இது பாருங்கள் எப்படி பறந்துருக்கு பாருங்கள். அது கீழே ஃபுல்லாக பறந்துருக்கு. அப்படியே நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி போயிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மழை காலத்தில் வந்து இந்த மாதிரி அது ரொம்ப பறந்துகிட்டே போகும். இது வந்து நீங்கள் வெர்டிகல் கார்டனில் போட்டிங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்குமே, நான் 12 அடிக்கு வச்சுருந்தேன், மேலேருந்து கீழே வரைக்குமே இந்த வால் ஹேங்கிங் வந்து இருந்தது. ஆனால் இது ரொம்ப ஆச்சரியம், இந்த வால் ஹேங்கிங் வந்து இப்படி வர்றது. இது வந்து சக்குலண்ட் வெரைட்டி. இது வந்து நான் ரொம்ப கம்மி காஸ்ட்டுக்கு தான் கொடுக்குறேன். யாருன்னா வேணும்னா கீழே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you guys.